இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் பிரிவான பிக்கி லேடீஸ் ஆர்கனைசேஷன் கோவையில் ஷீரைசஸ் என்ற ஸ்டார்ட் அப்பை மகளிருக்கான தேசிய அளவிலான மாநாடாக நடத்தியது. கோவை சித்ரா பகுதியில் உள்ள பிஎஸ்ஜி கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் பதினாறு வகையான தொழில் பிரிவுகளை சார்ந்த நிபுணத்துவம் உள்ள பெண்கள் பங்கேற்று தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதில் தற்போது வளர்ந்து வருகின்ற உலகில் பல்வேறு சவால்களுக்கு இடையே மகளிர்களுக்கு உள்ள வாய்ப்புகள் குறித்து தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதில் நிலா அட்வைசர்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் சௌமியா கேசவா முன்னிலை வகித்தார். கோவை பிக்கி புளோ அமைப்பின் தலைவர் ரமா ராஜசேகர் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியின் தலைவர் பூனம் பப்னா நிகழ்வின் முக்கிய அம்சங்கள் குறித்து விளக்கினார். பிஎஸ்ஜி கல்லூரியின் முதல்வர் டாக்டர் டி பிருந்தா தலைமை உரையாற்றினார். கோவை பிக்கி புளோ அமைப்பின் தலைவர் ரமா ராஜசேகர் இதில் பேசுகையில், தொழில் முனைவோராக முயற்சிக்கும் மாணவ மாணவியருக்கு இது போன்ற மாநாடுகள், கருத்தரங்குகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கோவையின் மகளிர் பிரிவு பிஎஸ்ஜி கல்லூரியுடன் இணைந்து இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவது தொழில் மேம்பாட்டிற்கு உதவும் என்றார். இதில் பிளாட்டோ காலன் கலானி நிறுவன இணை நிறுவனர் ரவி கல்லாயில், யமுனா சாஸ்திரி, ஆர்த்தி குப்தா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.